உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த Kandhar அலங்காரத்தினுடைய 24வது பாடல். கிண்ணம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது. கோடுகுழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே என்பது அருணகிரிநாதருடைய Kandhar அலங்காரத்தினுடைய 24வது பாடல். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். கிண்ணம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது. அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் ஏற்கனவே தலையெழுத்தை மாற்றும் Kandhar அலங்காரம் என்ற பதிவில் பார்த்திருக்கிறோம். கவலை மனம் கொண்டு திருவண்ணாமலை கோபுரத்தின் மீதேறி உயிரினை மாய்த்து கொள்ள விழுந்த போது அருணகிரிநாதரை Murugan காப்பாற்றி சந்தக்கவி பாட முத்து எனும் சொல் தந்து உபதேசம் அருளினார். ஜபமாலை கொடுத்தார். அது மட்டுமல்ல, அவர் கண்டுகளிப்பதற்கு திருநடன காட்சி கொடுத்தார். இப்போது அருணகிரிநாதருக்கு தோன்றுகிறது, நமக்கு Murugan கொடுத்த இந்த அனுபவத்தை போன்று வேறு யாரும் பெறவில்லை என்று என்ன தோன்றுகிறது. அதைத்தான் சொல்லுகின்றார். அன்றைக்கு நீ எனக்கு ஒரு உபதேசம் கொடுத்தாய், சும்மா இரு சொல்லற என்று உபதேசம் செய்து ஞான உபதேசத்தை முருகப்பெருமான் வழங்கினார் அருணகிரிநாதருக்கு. கிண்ணம் குறித்து என்னுடைய செவி நீ கேட்கச் சொன்ன என்று சொல்லுகின்றார். என்னுடைய காதில் மட்டும் விழுமாறு நீ சொன்னாய். கேட்கச் சொன்ன குன்னம், குன்னம் என்றால் ரகசியம் என்று பொருள். என்னுடைய காதுகளில் மட்டும் விழுமாறு நீ சொன்ன ரகசியம் இன்று வெளியாக்கிவிட்டது என்று சொல்லுகின்றார். ஒரு ரகசியம், அந்த ஞான உபதேசத்தை அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் வழங்கினார். அது இன்று வெளியாகிவிட்டது என்று இங்கே சொல்லுகின்றார். எங்கே எப்படி வெளியானது என்று பார்க்கலாமா? அதைத்தான் சொல்லுகின்றார். கோடுகுழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஊதுகொம்பு மற்றும் இனிய ஓசையை எழுப்பக்கூடிய குழலை வைத்திருக்கக்கூடிய வேடுவர்கள் எங்கிருக்கிறார்கள்? குறிஞ்சி மலையிலே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவனாக விளங்கக்கூடியவன் நம்பிராஜன். அந்த நம்பிராஜனுடைய மகளாக இருந்த வள்ளியை அவள் தினைப்புனம் காத்தவள். அந்த வள்ளியை மணமுடிப்பதற்காக இந்த முருகப்பெருமான் பல்வேறு வகையான வேடங்களை எல்லாம் பூண்டு இறுதியில் கிழவேடம் பூண்டு கணபதியை தொழுது கணபதி யானை உருவெடுத்து வருகின்றான். யானை வள்ளியை துரத்தி வருகின்ற போது வள்ளி நடுங்கி பழுத்த கிழமாயிருந்த முருகனை தழுவிக்கொள்ளுகின்றாள்.
Murugan அவளை தடுத்தாட்கொண்டார். வள்ளி முருகனோடு இணைந்தது, அந்த ஆன்மா பரமாத்மாவோடு இணைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பக்குவமடைந்த ஆன்மாக்கள் தன் திருவடிகளை தஞ்சமடைந்து நீயே கதி என எண்ணும்போது அடியார்களை தடுத்தாட்கொள்வதுதான் முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணை. அப்படி அந்த குறிஞ்சி கிழவருடைய சிறுமிதனை அந்த வள்ளியம்பிகையை முன்னம் குறிச்சியில் சென்று, இதற்கு முன்னதாகவே குறிஞ்சி மலையில் சென்று நீ கல்யாணம் செய்து கொள்ள முயன்றவனே என்று சொல்லுகின்றார். இப்படி யானை துரத்தி வருகிறது. அந்த துரத்தி வந்த யானையிடமிருந்து தன்னை காத்து கொள்ள தஞ்சமடைந்தாள் வள்ளி. அதே போன்று வாழ்வு போதும் நீயே கதி என்று கோபுரத்தின் மீதிலிருந்து விழுந்த அருணகிரிநாதரை தடுத்தாட்கொண்டார் முருகப்பெருமான். இருவரும் நற்கதியை அடைந்தனர். இதைத்தான் அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். Murugan தனக்கு ரகசியமாய் உபதேசித்த ஞான மொழியின் பொருள் Valli திருமணத்தின் மூலமாக ரகசியமின்றி குறிஞ்சி மலையில் வெளியாகிவிட்டது என்று சொல்லுகின்றார். அதாவது இறைவனுடைய திருவடியிலே தஞ்சமடைந்த பிறகு அவன் ஞானத்தை வழங்கி அந்த ஆன்மாவை பக்குவப்படுத்தி அன்பை போதித்து தன்னகத்தே ஆட்கொண்டு அருளுகிறான் அல்லவா, அதுதான் அந்த ரகசியம் என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். அந்த முருகப்பெருமான் அவருக்கு சொன்ன அந்த ரகசியத்தை எல்லோரும் எளிதில் புரிந்து கொள்ளுமாறு மலையின் மீது தஞ்சமடைந்த வள்ளியை அரவணைத்து ஆட்படுத்தி அவளை தடுத்தாட்கொண்டிருக்கிறான் Murugan. ஆகவே முருகனிடத்திலே யார் நீயே கதி என்று தஞ்சமடைந்தாலும் அவரை முருகப்பெருமான் ஆட்கொண்டு அருளுவார் என்பதுதான் இந்த ரகசியத்தினுடைய பொருள். இப்போது ரகசியம் என்ன என்று நம் அனைவருக்குமே தெரிந்துவிட்டது. இந்த ரகசியம் போலத்தான் ராமானுஜர் திருக்கோட்டி நம்பிகளிடமிருந்து உபதேசம் பெற்ற ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை திருக்கோட்டியூர் கோபுரத்தின் மீது ஏறி அனைவரும் அறியும் வண்ணமாக ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்து உலகம் உய்வதற்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் என்று ரகசியமாக உபதேசிக்கப்பட்ட மந்திரத்தையே சொன்னார். அதே போன்றுதான் அருணகிரிநாதரும் Valli திருமணத்தோடு தனக்கு உபதேசிக்கப்பட்ட அந்த குருநாதன் சொன்ன உபதேசத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறார். எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ என்று கந்தகுரு கவசத்தில் வரும். அவரவர் நிலைக்கு ஏற்ப ஞானத்தை தந்தருள்வான் அந்த Murugan. இப்படித்தான் என்று இல்லாமல் Murugan அடியார்களுடைய நிலைக்கு ஏற்ப ஞானத்தை தந்தருளி உபதேசம் அருளுகிறான். அந்த உபதேசத்தின் கருப்பொருளை நாமும் உணர்ந்து கொண்டு பரம்பொருளான முருகனை பணிவோம். அவனே குருவாய் வந்து அருள்வான். முருகா சரணம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த Kandhar அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.